ஏப்ரல் பதினொன்று பாஸ்கா இரண்டாம் வாரம் வியாழன் முதல் வாசகம் நாங்களும் தூய ஆவியின் சாட்சிகள் திருதூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் பிரிவு ஐந்து இறை வார்த்தைகள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி மூன்று முடிய அந்நாட்களில் காவலர்கள் திருதூதர்களை அழைத்து கொண்டு வந்து யூத தலைமைச் சங்கத்தின் முன் நிறுத்தினார்கள் தலைமை குரு அவர்களை நோக்கி நீங்கள் இந்த இயேசு பற்றி கற்பிக்க கூடாது என்று நாங்கள் கண்டிப்பாய் கட்டளையிடவில்லையா என்றாலும் எரிசலை முழுவதும் நீங்கள் கற்பித்து வருகிறீர்கள் மேலும் இந்த மனிதருடைய இரத்த பள்ளியையும் எங்கள் மீது சுமத்த பார்க்கிறீர்களே என்றார் அதற்கு பேதுருவும் திருத்தூதரும் மறுமொழியாக மனிதர்களுக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுக்கு அல்லவா கீழ்ப்படிய வேண்டும் நீங்கள் சிலுவையில் தொங்க வைத்துக் கொன்ற இயேசுவை மூதாதையரின் கடவுள் உயிர்த்தழச் செய்தார் இஸ்ரேல் மக்களுக்கு மனமாற்றத்தையும் பாவ மன்னிப்பையும் அளிப்பதற்காக கடவுள் அவரை தலைவராகவும் மீட்பராகவும் தமது வலப்பக்கத்துக்கு உயர்த்தினார் இவற்றுக்கு நாங்களும் கடவுள் தமக்கு போருக்கு அருளும் தூய ஆவியும் சாட்சிகள் என்றனர் இவற்றைக் கேட்ட தலைமைச் சங்கத்தார் கொதித்தெழுந்து திருத்தூதர்களை கொல்ல திட்டமிட்டனர் ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவனுக்கு நன்றி பாடல் திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்று முதல் எட்டு பதினாறு முதல் பதினேழு மற்றும் பதினெட்டு முதல் பத்தொன்பது ஏழை கூவியலைத்தான் ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார் ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன் அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒழிக்கும் ஆண்டவர் இனியவர் இனியவரென்று சுவைத்து பாருங்கள் அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர் பல்லவி ஏழை கூவியலைத்தான் ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார் ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கின்றது அவர் அவர்களின் நினைவை உலகில் அற்றுப்போகச் செய்வார் நீதிமான்கள் மன்றாடும்போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார் அவர்களை அனைத்து இடுக்கணினின்றும் விடுவிக்கின்றார் பல்லவி கூவி கூவியலைத்தான் ஆண்டவர் அவனுக்குச் செவி சாய்த்தார் உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார் நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார் நேர்மையாளர்க்கு நேரிடும் தீங்குகள் பல அவை நின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார் பல்லவி கூவி கூவியலைத்தான் ஆண்டவர் அவனுக்குச் செவி சாய்த்தார் நற்செய்தி வாசகம் தந்தை மகன் மேல் அன்பு கூர்ந்து அனைத்தையும் அவர் கையில் ஒப்படைத்துள்ளார் யோவான் எழுதிய தூய நற்செய்திலிருந்து வாசகம் அதிகாரம் மூன்று இறைவார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஆறு முடிய அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் தன் சீடர்களிடம் கூறியது மேலிருந்து வருபவர் அனைவரையும் விட மேலானவர் மண்ணுலகிலிருந்து உண்டானவர் மண்ணுலகை சேர்ந்தவர் மண்ணுலகு சார்ந்தவைப் பற்றியே அவர் பேசுகிறார் விண்ணுலகிலிருந்து வருபவர் அனைவருக்கும் மேலானவர் தாம் கண்டதையும் கேட்டதையும் பற்றியே அவர் சான்று பகர்கிறார் எனினும் அவர் தரும் சான்றை எவரும் ஏற்றுக்கொள்வதில்லை அவர் தரும் சான்றை ஏற்றுக்கொள்பவர் கடவுள் உண்மையானவர் என்பதை உறுதிப்படுத்துகிறார் கடவுளால் அனுப்ப பெற்றவர் கடவுளின் வார்த்தைகளை பேசுகிறார் கடவுள் அவருக்கு தம் ஆவிக்குரிய கொடைகளை அளவின்றி கொடுக்கிறார் தந்தை மகன் மேல் அன்பு கூர்ந்து அனைத்தையும் அவர் கையில் ஒப்படைத்துள்ளார் மகனிடம் நம்பிக்கை கொள்வோர் நிலை வாழ்வை பெறுவர் நம்பிக்கை கொள்ளாதோர் வாழ்வை காண மாட்டார் மாறாக கடவுளின் சினம் அவர்கள் மேல் வந்து சேரும் ஆண்டவரின் அருள் வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்